சிம்ம ராசி முதன்மையான ராசி, ஆண் ராசின்னு சொல்லலாம், நெருப்பு ராசின்னு கூட சொல்லலாம். இந்த மாதமே சிம்ம ராசிக்கு தாங்க யோகம். ஏன்னா உங்க ராசியில தான் சூரிய பகவான் வரப்போறாரு. இந்த எட்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் சிம்ம ராசிக்கு யோகம்.
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
உங்க துன்பம் விலக போகுது. ஆனால் இந்த பதினஞ்சாம் தேதிக்கு முன்ன வரைக்கும், எட்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்ன வரைக்கும் நீங்கள் இடையூறுகளைத்தான் சந்திக்கணும். உங்களை எல்லாரும் வெறுப்பாங்க. பெத்த பிள்ளைங்களும் வெறுக்கும், பெண்ணாக இருந்தால் புருஷனும் வெறுப்போம். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையும் ஆள்படக்கூடிய ராசி சிம்ம ராசி. ஏன் பிறந்தோம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், யாருக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதெல்லாம் யோசிக்கக்கூடிய தருணம் உடைய நேரம் இது. உற்றார் சுற்றார் உதவியும் இருக்காது, பெத்த பிள்ளைங்களுடைய உதவியும் இருக்காது, மாற்றாந்தாய் பிள்ளைகளுடைய உணர்வு மட்டும்தான் இருக்கும். கவனமாக இருக்கணும் சிம்மராசி.